டெஃபினட்டாக டயட்டோடு சேர்ந்து எக்ஸசைஸும் பண்ணணும். இப்போ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இன்டென்சிட்டி, டியூரேஷன் இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களோட கேலரிஸ், அவங்களோட ப்ரோட்டீனை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி diet plan பண்ணி கொடுப்போம். இதில் உங்களால் அந்த அளவுக்கு ப்ரோட்டீனை வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சரிங்களா? ஸோ வே ப்ரோட்டீன் எடுக்கிறது வந்து ஒரு தவறு கிடையாது. ஆனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும் வே ப்ரோட்டீன் எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஏன்னா உங்களுக்கு ஓவர் the counter போயிட்டு ஃபேட் பர்னர்ஸ் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக பண்ணக்கூடாது. ஸோ நாங்கள் எல்லாம் என்ன சொல்கிறோன்னா, ஒயிட் ரைஸ் எடுக்காதீங்க, பாலிஷ் ரைஸ் எடுக்காதீங்க, millets, சாம, வரகு, திணை, கைக்குத்தல் அரிசி, நார்ச்சத்தோடு இருக்கிற ரைஸாக பார்த்து எடுங்க. அப்போ உங்களுக்கு
ப்ரௌன் பிரெட்னாலே ஹெல்தி தான், அது உண்மையா?
அதுக்காக அது ஹெல்தி, அதையே நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அது தவறு.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க Dietitian Dr. Jayavani அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hello Vaishali, I'm good.
So இந்த வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து diet மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா, இல்லை எக்ஸசைஸ்னும் இன்க்ளூட் பண்ணிக்கணும்?
டெஃபினட்டாக டயட்டோடு சேர்ந்து எக்ஸசைஸும் பண்ணணும். இப்போ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, மசில் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறது வந்து எக்ஸசைஸால் மட்டும்தான் முடியும், டயட்டால் முடியாது. ஸோ நீங்கள் என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டயட்டை பிளான் பண்ணணும். இப்போ நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, ஒரு சிலவங்க ஜஸ்ட்டு வாக்கிங் மட்டும் போவாங்க, ஒரு சிலவங்க ஜிம்முக்கு போயிட்டு நிறைய வெயிட் தூக்குவாங்க. ஸோ இவங்க உங்களோட diet எல்லாருக்குமே ஒன்றா இருக்க முடியாது. ஸோ வேறு வேறு diet தான் நாங்கள் வந்துட்டு ஃபார்முலேட் பண்ணி கொடுப்போம். ஸோ அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இன்டென்சிட்டி, டியூரேஷன் இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களோட கேலரிஸ், அவங்களோட ப்ரோட்டீனை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி diet plan பண்ணி கொடுப்போம். ஸோ டெஃபினட்டாக diet and exercise has to go hand in hand if you really want to see a healthy weight loss.
இப்போ weightloss பண்ணுறேன் அப்படின்னு ஜிம்க்கு போகிறவங்கெல்லாம் இப்போது ஒரு விஷயம் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, அதுனா வே ப்ரோட்டீன் தான். ஸோ வே ப்ரோட்டீன் எடுத்துக்கலாமா? அது எடுத்துக்கிட்டா தான் ஜிம்முக்கு போகணுமா அப்படிலாம்? அதாவது
அப்படி கிடையாது. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணுறோம், அங்கே போய் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறோம், தசைகள் எல்லாத்தையுமே வேலை வாங்கிக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இப்போ ஜிம் கோவர்ஸ் வந்து அவங்களோட இன்டென்சிட்டி, டியூரேஷனை வச்சு தான் எவ்வளோ ப்ரோட்டீன் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் கால்குலேட் பண்ணுவோம். 1.5லேருந்து 2 கிராம்ஸ் வரைக்கும் போவோம். இப்போ ஒரு நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னா 1 gram per kg body weight கொடுப்போம். இதே ஜிம் கோவர்ஸ்க்கு 1.5 to 2 வரைக்கும் கூட போகலாம், சரிங்களா? ஸோ அப்போ அந்த சமயத்தில் உங்களோட நார்மல் வீட்டில் பண்ணுற சமையலில், அதாவது சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்கு இதெல்லாம் வந்து ஹை ப்ரோட்டீன். இதில் உங்களால் அந்த அளவுக்கு ப்ரோட்டீனை வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வே ப்ரோட்டீன் தேவை இல்லை.
இதே வெஜிடேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் வெஜிடேரியன் சோர்சஸ் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே ஹை ப்ரோட்டீன். வெஜிடேரியன் சோர்சஸில் உங்களால் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா வே ப்ரோட்டீனை உள்ளே கொண்டு வரலாம், தப்பே கிடையாது, சரிங்களா? ஸோ வே ப்ரோட்டீன் எடுக்கிறது வந்து ஒரு தவறு கிடையாது. ஆனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும் வே ப்ரோட்டீன் எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஏன்னா உங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எப்படி இருக்குது, ஏன்னா high protein sometimes will affect your kidneys.
Okay.
So அது பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எப்படி இருக்குது, உங்களோட யூரிக் ஆசிட் லெவல்ஸ் எப்படி இருக்குது, கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்மேஷனுக்கு ஏதாவது உங்களுக்கு டெண்டன்சி இருக்கா, அந்த மாதிரிலாம் பண்ணணும். ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, வே ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு தண்ணி நீங்கள் சரியாக குடிக்கலை அப்படின்னு சொன்னோன்னா டெஃபினட்டாக கிட்னி அடி வாங்கும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கணும், ஃபைபர் நிறைய எடுக்கணும். So there's a rules that you have to follow when you take whey protein. சேஃபாக நீங்கள் வே ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா இந்த ரூல்ஸ், இந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைனா வே ப்ரோட்டீன் எடுக்கிறது தவறே கிடையாது.
இப்போ எல்லா இடத்துலையுமே சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்ற விஷயம் வந்துருச்சு. ஒரு ஹேருக்காக இருந்தாலும் சரி, முடி கொட்டுறதுக்கும் சப்ளிமெண்ட் வந்துருச்சு, ஸ்கின் ப்ராப்ளம்க்கும் சப்ளிமெண்ட் வந்துருச்சு, அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ்க்குமே சப்ளிமெண்ட்ஸ் வந்துருச்சு. அது உண்மையாக ஒர்க் ஆகுமா?
கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஆனால் வெறும் சப்ளிமெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு நான் சாப்பிட்றதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன், எக்ஸசைஸே பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக ஒர்க் ஆகாது. சப்ளிமெண்ட்டுன்றது வந்துட்டு it is just ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தானே தவிர்த்து நீங்கள் diet, proper diet, proper exercise இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபேட் பர்னர்ஸ் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா it will help you. So exercise நல்லா பண்ணுறாங்க, ஸோ அந்த ஃபேட் லாஸை ஆக்சலரேட் பண்ணுறதுக்கு there are fat burners. So டெஃபினட்டாக weightloss சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். அகெயின் எல்லாரும் எடுக்கலாமா அப்படின்னா கூடாது. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு டாக்டரோ டயட்டிஷியனை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஃபேட் பர்னர்ஸ் எடுக்கணும். ஓவர் the counter போயிட்டு ஃபேட் பர்னர்ஸ் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக பண்ணக்கூடாது.
ஸோ ஒரு குட்டி மித் செக்மெண்ட் மாதிரி போயிடலாம். நிறைய மித்ஸ் வந்து இப்போ பரவிட்டு இருக்கு. ஸோ அது மித்தா இல்லை ஃபேக்டா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ரைஸ் சாப்பிட்டா belly fat போடும்.
ரைஸ்ன்றது கார்போஹைட்ரேட் இல்லையா? அந்த ரைஸை வந்து எக்ஸஸாக சாப்பிட்டா டெஃபினட்டாக belly fat வரும். ரைஸ் அதனால தான் இப்போ நாங்கள் எல்லாம் என்ன சொல்கிறோம்னா, ஒயிட் ரைஸ் எடுக்காதீங்க, பாலிஷ் ரைஸ் எடுக்காதீங்க, millets, சாம, வரகு, திணை, கைக்குத்தல் அரிசி, நார்ச்சத்தோடு இருக்கிற ரைஸாக பார்த்து எடுங்க. அப்போ உங்களுக்கு belly fat வந்து அவ்வளோவா போடாது.
கார்ப்ஸே இல்லாமல் south indian food avoid பண்ணிவிட்டு வெறும் சாலட்ஸ் ப்ளஸ் வந்து ஜூஸ் குடித்தாலே ஈஸியாக weightloss பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ரொம்ப தவறான கருத்து. நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளோட ரூட்ஸுக்கு போகணும். நம்ம என்னெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்துருக்கோமோ அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். பட் இந்த refined products, processed food, packed foods, high sugary foods இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய சவுத் இந்தியன் டயட்லேயே ரொம்ப அருமையான சத்து மிகுந்த உணவுகள் நிறைய இருக்குது. நம்ம பாரம்பரிய உணவுக்கே நம்ம போயிட்டோம்னு சொன்னால் டெஃபினட்டாக வந்துட்டு எந்த ஹெல்த் இஷ்யூஸ் வராது.
ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிடும்போது வெயிட் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது, அது உண்மையா?
ப்ரோட்டீன் பவுடரு தேவையில்லாமல் அதிகத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டால் டெஃபினட்டாக வெயிட் கூடும். ஸோ ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் கூடாது.
ப்ரௌன் பிரெட்னாலே ஹெல்தி தான், அது உண்மையா?
அப்படி கிடையாது. அதாவது ஒயிட் பிரெட் வந்துட்டு it's just maida. Brown bread வந்து உங்களுக்கு மல்டிகிரெயின் வருது, வீட்டும் வருது. ஸோ அதனால கொஞ்சம் அதில் ஃபைபர் கண்டென்ட் கூட இருக்கும். அதுக்காக அது ஹெல்தி, அதையே நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அது தவறு.
அப்போ பிரெட்டே தப்பு தான்.
பிரெட் தப்புன்னு சொல்லலை. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வெளியில் போகிறோம், நமக்கு வேறு எதுவும் ஆக்சஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் பிரெட் எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அதையே டெய்லி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது தவறு. ஏன்னா நம்மளுடைய உணவுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸு, அதை எடுக்கலாம் தாராளமாக.
இப்போ ஒரு this R that segment மாதிரி போயிடலாம், இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி. Peanut butter, avocado.
Avocado.
Intermediate fasting இல்லை வந்து ஃப்ரீக்வெண்ட் ஃபாஸ்டிங்?
ஒரு ஒருத்தரை பொறுத்து தான். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சொன்னால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, intermittent short and frequent meals also is good, intermittent fasting also is good. It is very சப்ஜெக்டிவ்மா. இப்போ நான் உங்களை ஃபுல்லாக அசஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், மேபி உங்களுடைய லைஃப் ஸ்டைல் உங்களுடைய கண்டிஷனுக்கு IF work பண்ணலாம். அவரை கேட்டால் அவருக்கு ஒத்து வராதா இருக்கும், அப்போ அவருக்கு ஷார்ட் அண்ட் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ். இதில் எது கரெக்ட் தப்புன்னு சொல்லுவீங்க?
ஜாங்கிரி ஒரு honey?
இதுவும் அதே தான்டா, லைக் எது வேணாலும் சாப்பிடலாம். ஹனினா வந்து பியோர் ஹனியான்னு பார்த்துக்கணும்னே.
இப்போ நான் ஜிம் போகிறவங்க honey சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஜாகரி சாப்பிடலாமாம்மா?
அப்போது சுகருக்கு ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் என்ன எடுத்துக்கலாம்?
பனங்கற்கண்டு, ஜாகரி, honey எல்லாமே ஒன்று தான். இதுக்கு இது பெட்டரான்லாம் வந்து சொல்லவே முடியாது.
Okay ma'am. Slow eating, fast eating?
Slow eating.
Why ma'am?
Fast eating பண்ணக்கூடாது. ஏன்னா வந்துட்டு digestion starts from the mouth. So நீங்கள் ஸ்லோவாக ஃபுட்டை சூ பண்ணி அது மவுத்தில் இருக்கிற சலைவாவோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் முழுங்குனீங்கன்னா மட்டும்தான் டைஜஷன் எஃபெக்டிவாக இருக்கும். அந்த உணவில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் உடம்புல சேரும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டீங்கன்னா டைஜஷன் இன்டைஜஷன் இஷ்யூஸும் வரும், சத்தும் உடம்புல சேராது.
So thank you so much. நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, diet பற்றியும் வெயிட் பற்றியும். நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்களுக்கு கூட நிறைய விஷயம் போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
தேங்க்யூமா, thank you so much.